Welcome to T S S studios. N friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல மனிதரை பற்றிய ஒரு செய்தி. ஏன் ஒரு நல்ல மனிதர்? மதுரையில் இருக்கார் மிஸ்டர் மாயன். அவர் பேர் மாயன், மாயகிருஷ்ணன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதோடைய சுருக்கமோ என்னமோ தெரியல, மாயன்னு பேர் வச்சுருக்காங்க. அவர் வந்து ஒரு கட்டிட கான்ட்ராக்டராக இருக்கார். நல்ல முறையில் தொழில் செய்து நல்ல பேரோடு இருக்கார். ஏன்னா அவர் எட்டு வயசில் வேலைக்கு போனவர், ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்து இன்றைக்கி இந்த நிலைமை அடைஞ்சிருக்கார். அவர்கிட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. சரி, கட்டட கான்ட்ராக்டர்கிட்ட வேலை செய்யாமல் என்ன பண்ண முடியும்? அப்படி இல்லை, நூறு பேருமே கிட்டத்தட்ட பர்மனண்ட் எம்ப்ளாயீஸ், பர்மனண்ட் ஸ்டாஃப்ஸ் மாதிரி வேலை செய்கிறாங்க. சாதாரணமாக இன்றைக்கி வந்தவங்க நாளைக்கு வர மாட்டாங்க, நாளைக்கு வரவங்க நாளான்னைக்கு காணா போயிடுவாங்க. அப்படி இல்லை, தொடர்ந்து அவர்கிட்ட வேலை செஞ்சிட்ருக்காங்க. வேறு வெளியில் சில பேர் நிறைய சம்பளம் கொடுக்குறேன்னு கூப்பிட்டுமே அவங்க போகல. அது ஏதோ ஒரு விதமான ஒரு பிணைப்பு அந்த முதலாளிக்கும் தொழிலாளிக்கும். அப்படி சொன்னால் கூட தப்பு தான். அப்படி சொன்னாலே பிணைப்பு இருக்காது. அவங்க எல்லாருமே ஒரு குடும்பமாக பழகியிருக்காங்க. சாதாரண விடுமுறை நாட்கள் எல்லாம் அவங்களுக்கு கோயில் குளம் அனுப்புறதுக்கு இவர் சொந்த செலவில் பஸ்ஸு ஏற்பாடு பண்ணி ஃபேமிலியோடு அனுப்புவாராம். அவங்க வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும்போது, ஒரு கல்யாணம் காட்சி இந்த மாதிரி நடக்கும்போது அதுக்கு ஏதாவது ஒரு நகை நட்டு எடுத்து கொடுக்கறது, ஒரு செலவுக்கு பணம் கொடுக்க, ஏதோ ஒரு வகையில் அவர் உதவிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு கூட்டு குடும்பம்னு வச்சுக்கலாம். எங்கிருந்தோ வந்தவர்கள் குடும்பமாக அங்கே தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இது எல்லா இடத்துலையும் சாதாரணமாக நடக்கிற விஷயந்தான். நல்ல மனிதர் அப்படின்னு அழுத்தி எப்படி சொல்லலாம் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருமா வராதான்? கண்டிப்பாக வரும். அது என்னன்னு சொல்கிறேன். அவர் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு நாள் அந்த கிராமத்தில் வானத்தில் போகிற விமானத்தை பார்த்து ஆச்சரியமாக பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட கேட்டாராம், அம்மாய் இதில் ஆளுங்க இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னு தெரில, இப்படித்தான் சொல்லியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் என்னத்தை கண்டேன், எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கும் இல்லைங்களா? ஆனால் இவர் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முதல் முறையாக விமானத்தில் பயணம் பண்ணியிருக்கார். எவ்வளோ ஆச்சரியப்பட்டாரோ என்னமோ தெரியாது, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருப்பார் கண்டிப்பாக. ஏன்னா சின்ன வயசில் விமானத்தில் ஆள் இருப்பாங்களான்னு கேட்டவர் அதே விமானத்தில் பயணம் பண்ணுறாருன்னு சொல்லும்போது அது ஒரு அசுர வளர்ச்சி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் நிச்சயமாக நினச்சிருப்பார். ஆனால் நம்ம விமானத்தில் போயிட்டு வந்தால் என்ன சொல்லுவோம்? நான் ஏரோப்ளேனில் போனேங்க, அப்படி இருந்ததுங்க, இப்படி இருந்ததுங்க, பறக்கும்போது வாந்தி வந்ததுங்க, என்னத்தையாவது ஒன்று சொல்லுவோம்.
ஆனால் அவர் என்ன நினச்சிருக்காரு பாருங்க, இந்த விமான பயணத்தில் நாம் போகிறோம், ஏன் நம்ம ஆட்களை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு யோசிச்சிருக்கார். சாதாரணமாக நம்ம பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போகிற சமாச்சாரம் அல்ல அது. ஆனால் விமான பயணம், நல்லா கவனிங்க, விமான பயணங்கிறது வந்து விளையாட்டு கதை அல்ல, ஏகப்பட்ட பொருட்செலவு பிடிக்கும் விஷயம். ஆனாலும் எழுபத்தஞ்சு பேரை இவர் மதுரையிலிருந்து மெட்ராஸுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கார் விமானத்தில். அந்த எழுபத்தஞ்சு பேருமே இதே போல் விமானத்தை அண்ணாந்து பார்த்தவர்கள் தான், பக்கத்தில் இருந்து பார்த்தவங்க கூட கிடையாது. அதனால் ரொம்ப பாமர மக்கள், அப்பாவி மக்கள், கிராமத்து மக்கள், வெள்ளந்தியான மக்கள். தோற்றம் எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் மனசு வெள்ளை வெளேன்னு இருக்கும், தும்பப்பூ மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. அப்பேற்பட்ட மக்களை கூட்டிகிட்டு போயிருக்கார். கூட்டிகிட்டு போய் அவங்கள மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி மெரினா பீச்சை காமிச்சு, இன்னொரு குறிப்பான ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவரே நடிகர் காலஞ்சென்ற விஜயகாந்தோட ரசிகர். அதனால் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ தற்சமயம் அவருடைய நினைவிடத்துக்கும் போய் எல்லாரும் காமிச்சிருக்காரு. அது இல்லாமல் நிறைய இடங்கள் சுற்றி பார்த்துட்டு மகாபலிபுரம் வரைக்கும் போயிருக்காங்க. அங்கே இருக்கிற விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் மகாபலிபுரம் மட்டுமல்ல, அங்கே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வாடகைக்கு விடக்கூடிய உயர்ந்த ரக ஹோட்டல். நீச்சல் குளம்லாம் வச்சுருப்பாங்க அதில். அதில் போய் இவர் போராடி மன்றாடி பர்மிஷன் வாங்கி எல்லாரையும் கொண்டு போய் அங்கே தங்கவும் வச்சு ஒரு வேளை சாப்பாடும் போட்டு, அறநூறுரூவாய் என்னமோ வருது பஃபே சாப்பாடு, அதையெல்லாம் போட்டு, அதை விட நீச்சல் குளத்தில் அவங்கள குளிக்கவும் வச்சுருக்காரு. அதே மதுரைக்காரங்க பார்க்காத கண்மாயோ குளமோ குட்டையோ ஊரணியோ ஒன்றும் கிடையாது. ஆனால் ஸ்விம்மிங் பூல், அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டல் அந்த மாதிரி இடங்கள் இருக்கிற ஸ்விம்மிங் பூல் வந்து ரொம்ப ஸ்பாஷாக இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்குறதே சில பேருக்கு வாய்ப்பு இருக்காது. அதில் அவங்க குளிச்சும் இருக்காங்க. இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஒன்று சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, மகிழ்ச்சின்னா எது, அதில் உயர்ந்தது எது? மகிழ்ச்சியில் உயர்ந்தது எதுன்னா மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கறது தான் நமக்கு உயர்ந்த மகிழ்ச்சியாம். ஊர்லேருந்து கிளம்பி ஊருக்கு வர வரைக்கும் பக்காவாக பிளான் பண்ணி, ஒரு ட்ராவல் ஏஜென்ட் கூட இப்படி பண்ணுவாங்களான்னு தெரில, அருமையாக ஏற்பாடு பண்ணி கொண்டாந்து விட்டுருக்காரு. அதனால் இந்த இடத்துல மிஸ்டர் மாயன், உங்களை சேனல் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் என் சொந்த சார்பாகவும் மனமாற பாராட்டுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எத்தனை பேர் பண்ணுறாங்க, இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் உச்சபட்சமான விஷயம். மற்றவங்க பண்ணுறதை காட்டிலும் மேலானது, உயர்ந்தது. அதனால் நிச்சயமாக உங்கள் அந்த வாழ்த்துக்கு நீங்கள் தகுதியானவர் தான். உங்கள் வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். அவர் கூட காலையில் பேசிகிட்டு இருந்தேன் ஃபோனில், ரொம்ப உற்சாகமாக பேசினார்.
அது அப்படியே ரொம்ப விவரித்து சொன்னார். இப்போ நான் நேரில் இருந்தால் அவருடைய பேட்டி எடுத்து போட்டுருவேன். மதுரையில் இருக்கிறனால இப்போ என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் அவர்கிட்ட பேசினதை வச்சு அவருக்கு ஒரு சின்ன குடும்பம், மனைவி, ஒரு மகன், ஒரு மருமகள், இவ்வளோதான். அதை தவிர இந்த நூறு பேர் இருக்காங்க. பெரிய குடும்பம், பெரிய மனசு, அதனால தான் பெரிய குடும்பம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு செயலை செய்கிறதுக்கு வந்து பணம் மட்டும் இருந்தால் பத்தாதுங்க, மனம் வேணும். மனம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பணம் உள்ள பேர்க்கு மனம் என்பதில்லை, மனம் உள்ள பேர்க்கு பணம் என்பதில்லை அப்படின்னு ஒரு பாட்டே இருக்குது. அதனால் மனமும் பணமும் ஒன்று சேர்ற இடத்துல இந்த மாதிரி அதிசயங்கள் நிகழும். இவ்வளோதான். மீண்டும் அவருக்கு வாழ்த்து சொல்லி, பல காலம் இதே மாதிரி நீங்கள் இன்னும் மேலும் மேலும் பல சாதனைகளை புரிய வேண்டும், மக்களை மகிழ்ச்சி கடத்தில் ஆழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.